விசாரணை நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லுது அரசு. தீர விசாரிச்சு அறிக்கை தாக்கல் செய்யப்படும், அதற்குள் ஏன் வந்து இவ்வளவு எதிர்க்கட்சிகள் அவசரப்படுத்தணும் அப்படிங்கிறாரு வாசுதேவன்.
இல்ல, அவர் பேச்ச பூரா கேட்டேன். ஆனா அதுல ஒரு இடத்துல கூட அந்த ரெண்டு பேருக்கு அனுமதி சீட்டு கொடுத்தது பாஜக எம்பி என்பதை சொல்லல. ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு அவருடைய பேச்சு பூரா. அவர் எப்படிங்க கொடுத்தாரு? மாறாக பாருங்க, கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம கூச்சமே இல்லாம, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ்காரங்க இருப்பாங்களோ அப்படின்னு அவர் வாட்டுக்கு அடிச்சு விடுறாரு. சீட்டு கொடுத்தது யாரு? அனுமதி சீட்டு கொடுத்தது யாரு? பாஜக எம்பி. எப்படி கொடுத்தாரு? அவங்களுக்கு தெரியாமலா கொடுத்தாரு? யாராவது தெரியாதவங்களுக்கு கொடுப்பாங்களாங்க எம்பி? ஏன்னா அவர் பேர் அதுல சம்பந்தப்படுதுல. அவர் வந்து அவர் பாட்டுக்கு சபைக்குள்ள வர்றாரு போறாரு. பாஜக கட்சி கூட அவர் மீது நடவடிக்கை எடுக்கல, சபாநாயகர் நடவடிக்கை எடுக்கல. சபாநாயகர் போய் இவர் ஏதோ விளக்கம் சொன்னாரா, என்ன விளக்கம் சொன்னாருன்னு ஜனங்களுக்கு தெரியாது, மக்களுக்கு சொல்லப்படல. பாஜக கட்சியும் எந்த நடவடிக்கை எடுக்கல. எதிர்கட்சிகள் என்னங்க கேட்டாங்க? இதன் மீது விவாதம் நடத்தப்பட வேண்டும். அந்த விவாதத்துக்கு உள்துறை அமைச்சர் அவர்தான் இதற்கெல்லாம் பொறுப்பு, பதில் அளிக்க வேண்டும். இதே எல்லாரும் தெரியாதா விசாரணை நடந்துகிட்டு இருக்குன்னு? பிரச்சனை வந்து இந்த பாதுகாப்புல இருக்கக்கூடிய இந்த ஊனம், அதை எப்படி சரி செய்வது என்ன என்பது பற்றி தான் பிரதானமான விவாதம் இருக்கும். மிக அடிப்படையான விஷயம், இந்த பாஜக எம்பி எப்படி கொடுத்தாரு? அவர் பேச விடணும்ல, அவர் சொல்லணும்ல.
பாஜக எம்பி அவங்க தொகுதியுடைய ஒரு உறுப்பினருங்கிற அடிப்படையில வந்து கேட்கும்போது கொடுக்கிற ரூல்ஸ் படி அவர் கொடுத்திருப்பார் இல்லையா? அது விசாரணையில தானே அதுல உள்நோக்கம்லாம் தெரிய வரும்.
ஏங்க அது எப்படி தொகுதியில வந்து பல லட்சம் பேர் இருக்காங்க, யார் வந்து கேட்டாலும் கொடுத்துருவாரு? என்னங்க என்ன கேட்டீங்க கேக்குது? அவர் யாரு என்னால விசாரிக்காமலாம் கொடுப்பாரு? நமக்கு தெரியாது அங்க. அதெல்லாம் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க எந்த எம்பியும். நானே அந்த காலத்துல போயிருக்கேன் பழைய கட்டடத்துல. எங்க எம்பி அவங்களுடைய சீட்டு வாங்கி அப்படித்தான் அவங்க கொடுத்த பிறகுதான் நான் போனேன். நான் வேற ஒரு எம்பி கிட்ட போனா கூட என்ன என்ன ஏதுன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கை நான் இப்படி தானே கொடுப்பாங்க. இவர் அந்த நம்பிக்கை இப்படிதானே கொடுத்திருப்பாரு. இப்படி அதை சொல்லணும்ல, குறைஞ்சபட்சம் சபையிலேயா சொல்லணும்ல. அந்த ரெண்டு பேருக்கு ஏன் கொடுத்தேன், அவங்க யார் தெரியுமா, ஆகவே தான் கொடுத்தேன், அதை கூட சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. விவாதமே நடத்தக்கூடாது அப்படின்னா என்னங்க இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு. நீங்க தயவு செய்து அந்த காட்சியை பாருங்க. அவர் சொல்றாரு அது சிறுபிள்ளைத்தனமா நடந்துச்சியா, அதெல்லாம் வந்து டிசர்வ், அதெல்லாம் வந்து விவாதத்துக்குரிய விஷயமே அல்ல. எப்படி எல்லாம் பேசுறாங்க. ஆளுநர் மாளிகைக்கு முன்பு ரோட்ல ஒருத்தர் பாட்டில்ல அங்க அந்த பெட்ரோலை வச்சு. ஆனா அதையும் சீரியஸா எடுத்துக்கொள்ள வேண்டும் தான் நாமெல்லாம் பேசணும். ஆனா என்ன எப்படி எல்லாம் பேசினாங்க? ஆளுநர் மாளிகை மீது தாக்குதல், ஆளுநரையே தாக்குதலுக்கான முயற்சி, ஆளுநரே அப்படி சொன்னாரு. ஏங்க உங்க மாளிகைக்குள்ளேயே வரலங்க, ரோட்லயே வச்சுக்க புடிச்சாச்சுங்க, விடல. அடே எங்க அப்பா என்ன பேச்சு பேசினாங்க. அவங்களுடைய பேச்சுடைய தொனியெல்லாம் இப்ப பாருங்க, பாஜக ஆதரவாளர் பேச்சு.
அது ஒரு பெட்ரோல் பாட்டில் பெட்ரோல் பாட்டில் வீச்சை வந்து நம்ம இதோட ஒப்பிட முடியுமா அப்படிங்கிறது தானே அவர் வைக்கிற வாதம்.
ஏங்க அத இல்ல அதை விட கொடூரமானது, அதுவும் கொடூரமானது தப்புங்கிறேன், இது அதை விட கொடூரமானது. காரணம் என்ன? அதாவது வெளியே, மாளிகைக்கு வெளியே, இது நாடாளுமன்றத்துக்கு உள்ள, மக்களவைக்குள்ள. எங்க ஓடுறான் இருந்தாலும் எதை நோக்கி? சபாநாயகரை நோக்கி ஓடுறாப்புல. அங்க கொண்டு போய் அந்த புகை குண்டை போடுறாப்புல. அது பார்த்தா வண்ண புகையா வருது, அது விஷ புகையா இருக்கும்னு சந்தேகம் எம்பிக்களுக்கு வந்தா அதுல என்ன ஆச்சரியம்? யாருக்கு பிறகுல தெரியுது அதுல விஷம் இல்லைன்னு? எப்படிங்க உள்ள குதிச்சு அங்க வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஆள் இதெல்லாம் திட்டமிட்டாமல? அதை விட ஆச்சரியம், இது புது கட்டடம். இந்த கட்டடத்துக்குள்ள பார்வையாளர் பகுதியில இருந்து உள்ளுக்க அவைக்குள்ள குதிக்க முடியும்னு அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருக்குங்க. இப்ப வந்து இதெல்லாம் தெரியாமலா தான். அப்ப அந்த மாடத்தை அந்த மாடத்துடைய கட்டமைப்பே எவ்வளவு கோலான்னு இப்பதான் நமக்கு தெரியுது. அது அந்த அவைக்கு கிட்ட வருது, அது இப்படி சரி சரிஞ்சு இருக்குது.
இல்ல, இதே சந்தேகத்தை வந்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவாவும் எழுப்பியிருந்தார்.
இப்பதான் இப்பதானே சென்றா.
அவரும் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்புல எல்லாம் குறிப்பிட்டார். அதை பயிற்சி எடுத்த மாதிரி எப்படி இந்த இப்பதான் அந்த செஷன் நடக்குது, நீங்களும் அந்த சந்தேகத்தை எழுப்புறீங்க.
ஆமா,
அதாவது அவங்களுக்கு இங்க இருந்து இங்க குதிக்கலாங்கிற ஒரு திட்டமிடல் இருந்திருக்குன்னா இது என்ன பயிற்சி எடுத்துட்டு செய்யற ஒரு விஷயமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்ப வந்து அவர் யதார்த்தமாக செய்யற ஒரு விஷயத்த அப்படி பார்க்கணுமான ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த செஷன்ல இருந்தாலும் இப்போ ஆறு ஏழு நாளா தான் நடக்குது.
இல்ல இல்லங்க நான் பயிற்சி இல்லங்க நான் பயிற்சிங்கிற வார்த்தையை சொல்லல. நான் முன்கூட்டியே விவரம் தெரிஞ்சிருக்குங்கிறேன். அந்த இடத்துல இருந்து உள்ள குதிக்க முடியும், நாம குதிக்கணும், குதிச்சு இந்த புகை மண்டலத்தை உருவாக்கணும் தானே அவன் பூட்ஸ்ல மறைச்சு வச்சு கொண்டு போயிருக்கான். இல்லாட்டி எப்படி கொண்டு போவாப்புல? அங்க இருந்து குதிச்சு அது மையத்துல கொண்டு போய் போடணும், அங்க இருந்து கூட போடல, குதிச்சு அங்க கொண்டு போய் போடணும், போட முடியும்னு இவ்வளவு ஏற்பாடும் நடந்த அந்த ரெண்டு பேரும் பண்றாங்கன்னா இது எப்படி தெரிஞ்சு? இந்த இந்த அத்தகைய ரெண்டு பேருக்கு பாஜக எம்பி எப்படி அனுமதி சீட்டு கொடுத்தாரு? இந்த அடிப்படையான விஷயத்தை ஏன் பாஜக இல்ல அத ஏன் பாஜக ஆதரவாளர்கள் இப்ப ஒருத்தர் பேசினாரே அவரே அதுக்குள்ள போகல.
அடுத்து நீங்க தான் பேச போறீங்க தாத்தா. ம்
இது எப்படி சாதாரணமான விஷயமாக இருக்க முடியும்? எனக்கு புரியல. எதிர்கட்சிகள் எம்பிக்கள் இயல்பாக ஐயா ஒரு விவாதம் வேண்டும், விவாதம் என்பது தீர்ப்பு அல்ல, இந்த விவாதத்துக்கு அவர் பதில் சொல்லணும், சம்பந்தப்பட்ட எம்பியும் பேசணும், இதுதானே. விவாதமே கேட்காத அப்படின்னு விவாதம் நடத்த முடியாது அப்படின்னா அப்ப அவங்க வந்து குரல் எழுப்பத்தானே செய்வாங்க. குரல் எழுப்புனீங்களா அவ்வளவு பேர் இடை நீக்கம்.
விசாரணை நடத்தி அறிக்கை உள்துறை அமைச்சர் எப்படினாலும் தாக்கல் செய்யதானே போறாரு, எப்படி அதை விட்டுருவாங்களான்னு கேக்குறாங்க.
பதி ஏ எப்ப எப்ப நீங்க இழுத்தடிப்பீங்க? ஏங்க உங்களை பத்தி எல்லாம் தெரியாதாங்க? ஏ இது இழுத்தடிக்க வேண்டியது. ஆற பொறுத்த ஒருத்தர் பேசினார் பாருங்க, எவ்வளவு கூட எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. என்னையா பெரிய மணிப்பூரு என்னமோ கத்துனீங்க, இந்தா முடிஞ்சு போச்சுல, என்ன முடிஞ்சு போச்சு? நூத்தி எழுபத்தி அஞ்சு பேரு கொலை செய்யப்பட்டாங்கன்னு ஒன்றிய அரசு மோடி அரசு ஒப்புக்கொண்டிருக்காங்க. முடிஞ்சு போன விஷயமா? ஐநூறுக்கு மேற்பட்ட வழிபாட்டு தலங்கள் தீக்கிரையாக்கப்பட்ட விஷயம் சாதாரண விஷயம் முடிஞ்சு போச்சு. பிரதமர் பேச்சோட பிரதமர் பேச்சோட எவ்வளவு எவ்வளவு இதா பேசுறாங்க, ரொம்ப வேதனையா இருக்கு. இத்தகைய மனிதர்களும் இங்க வந்து வாதத்தில் பங்கு கொள்றாங்க. அவங்க சொல்றாங்க இதே போலதான் அதையும் சொல்லு ஐயா, அதையும் சொல்ற இதுவும் பிடிச்சு போப்பியா? அவர் சொல்றதை நீங்க பேச கவனிக்கலையே. ஏ இதுவும் பிடிச்சு போப்பியா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க பாஜக எம்பி சம்பந்தப்பட்டத சம்பந்தப்பட்டா அவங்க வந்து அதை முடிச்சிருவாங்க சர்வசாதாரணமாக. அவங்களுக்கு இந்த நாடாளுமன்றம் அதனுடைய உள்பகுதியே பாதுகாப்பற்றதாக இருக்கு என்பதை பற்றி அதற்கு தாங்கள் பொறுப்பேற்கணும் என்கிற ஒரு அற உணர்வு கிடையாது.
இன்னைக்கு ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கிறாங்கல்ல, பாதுகாப்பு அதாவது கூட்டி இருக்கிறாங்க.
தார்மீக பொறுப்பு
அதை வந்து ஜென்ராம் சார் கூட இங்க என்னென்ன பாதுகாப்பு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கூடுதலா எடுக்கிறாங்க, இன்னும் என்னென்ன எடுக்க போறாங்க, அந்த டிடெக்டிவ்ஸ் ஃபுல் ஸ்கேனர் பாடி ஸ்கேனருக்கான டிடெக்டிவ்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ண போறாங்க, அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்கிறதையும் சொன்னார் இல்லையா?
அதை தாங்க சபையில சொல்லணும்லங்க, விவாதத்துல தானேங்க அது வரும். இப்ப பாருங்க வெளியே சொல்றாங்க, நம்ம ஜென்ராம் சாருக்கு தெரியுது, எனக்கு சந்தேகம் எம்பிகளுக்கு தெரியுப்பாரு, அவங்களதான் இடை நீக்கம் பண்ணி வெளியே அனுப்பியாச்சுல. ஏங்க இதையா சொல்லுங்க ஐயா, இந்த மாதிரி அதுல ஊனம் இருந்துச்சு, இந்தந்த ஊனங்கள் இதை நீங்க நல்லா சொன்னீங்களே சகோதரி, நம்ம எல்லாருக்கும் அனுபவம் இருக்குல்ல விமான நிலையத்துல எப்படி பரிசோதனை பண்ணுவாங்கன்னு. அந்த பரிசோதனை பண்ணுகிற முறையே கிடையாது. அங்க நாடாளுமன்றத்துக்கு உள்ளுக்க பார்வையாளர் பகுதிக்கு போகக்கூடிய பார்வையாளர்களுக்கு எந்த சோதனை செய்யாம தான் அனுப்பியிருக்காங்க. இங்க ஆனா இங்க வந்து என்ன நடக்கு நமக்கு தெரியும், பெல்ட் அவுக்க சொல்லுவாங்க, ஷூ அவுக்க சொல்லுவாங்க. ஆனா அங்க எந்த விதமான ஏற்பாடு இது வரைக்கும் இல்லை, இனிமே தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு யார் பொறுப்பு? இதுக்கு உள்துறை அமைச்சர் பொறுப்பு இல்லையா? கேட்க மாட்டாங்களா? இதை பற்றி விவாதிக்க வேண்டாமா? அப்ப உங்களுக்கு ஒண்ணுன்னா விவாதிக்கவே மாட்டீங்க. விவாதம் கேட்டா அவங்களை பூரா இடை நீக்கம் பண்ணுவீங்க. நீங்க தான் மிகப்பெரிய ஜனநாயகவாதிகள், நீங்க தான் தேசபக்தர்கள், மத்தவங்க எல்லாம் கிடையாது.
ஆனா கால அவகாசம் கொடுத்திருக்கணும்ல எதிர்கட்சிகள் அப்படின்றாங்கல்ல, கால அவகாசம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும்
என்னங்க ஏதாவது ஒரு நியாயமா பேச வேணாமா? <laughs> என்ன கால அவகாசம்? ஏங்க இப்ப இப்படியாப்பட்ட விஷயத்தை குறித்து, இவ்வளவு முக்கியமான விஷயம் குறித்து இது வரைக்கும் இது வரைக்கும் பிரதம மந்திரி பேசலைங்க. ஏங்க அவர் யாருங்க? இல்லைங்க, நான் நாங்க பே அவங்க பேசும்போதெல்லாம் நான் கேட்கிறேன், அவங்க ஏன் இப்படி பிரதம மந்திரி பேசல, பேச வேண்டிய உள்துறை அமைச்சர் பேசல. நான் பார்த்த வரைக்கும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மட்டும் பேசியிருக்காரு. ராஜ்நாத் ராஜ ஹலோ கொஞ்சம் டிஸ்டர்ப் இதாகுது. ராஜ்நாத் சிங் மட்டும் தான் பேசியிருக்காரு, அவரு வேண்டுகோள் விட்டு தான் விட்டுருக்காரு. மற்றபடி இது பொறுப்பு வாய்ந்த, இதற்கான பொறுப்புல இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் உள்ளேயும் சரி வெளியும் சரி எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
பேசுவோம்.
அப்போ உங்கால் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால எப்படியாவது இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை நீர்த்து போக செய்ய பாக்குறீங்க.
இது வந்து ஒரு தந்திரம். இந்த தந்திரத்துக்கு இடம் தரக்கூடாது.
எஸ்,
இது ஒட்டுமொத்தமான நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், எம்பிக்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னும் சொல்ல போனா பிரதமர்ல இருந்து எதிர்கட்சி தலைவர்கள் வரைக்கும் அவ்வளவு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆகவே அதை விவாதிக்க வேண்டும்னு கேட்டா இந்த அனுமதி சீட்டு கொடுத்தால் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. விவாதம் வேணும்னு கேட்ட எம்பிக்கள் மட்டும் வெளியேற்றம், இடைநீக்கம் பண்ணி. இது எந்த ஒரு நியாயம்னு எனக்கு ஒண்ணும் புரியல. இதையும் நியாயப்படுத்தி பேசுவதற்கு நண்பர்கள் இருக்காங்க என்றால் இது என்னத்தை சொல்றது?
பேசலாம்.